எனக்கு உதவி செய்யாமலும். எப்படி சொல்றாரு? எனக்கு நீங்க உதவி செய்யலப்பா, எனக்கு ஏன் நீங்க உதவி செய்யல? ஆண்டவரே, நீங்க இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானே. ஆண்டவரே, நீங்க ஏன் ஹெல்ப் பண்ணல? நீங்க நேசிச்ச லாசரு, நீங்க நேசித்த பிள்ளை. வசனம் சொல்லுகிறது யோவான்ல, ஆண்டவர் லாசருடைய குடும்பத்தை நேசித்தார் என்று சொல்லி எழுதியிருக்கிறதே. நேசித்த குடும்பத்துக்குள்ள ஒரு இறப்பு வந்திருக்கிறது. ஆண்டவரே, நீர் இங்க இருந்தீர்கள் என்று சொன்னால் எனக்கு உதவி கிடைச்சிருக்குமே. சகோதரிகள் கதறினாங்க. அல்லேலூயா. இங்க தாவீது அப்படிதான் கதறு, ஆண்டவரை ஏன் என்ன கைவிட்டீங்க? ஆண்டவரை எனக்கு ஏன் உதவி செய்யலப்பா? சில நேரங்களில் ஆபத்து கிட்டும் பொழுது, சூழ்நிலைகள் நம்ம பக்கத்துல வந்து நம்மளை பயமுறுத்தும் பொழுது, அது நம்மளை அப்படியே நெருங்கும் போது, நம்மளை தாக்கும் போது, அது நம்மிடத்துல வந்து மோதும் பொழுது, நம்மளை இப்படிதான் கதர், ஆண்டவரே ஏப்பா எனக்கு உதவி செய்யல? இந்த இடத்துல நீங்க உதவி செஞ்சிருந்தீங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் ஆண்டவரே. இந்த இடத்துல நீங்க ஹெல்ப் பண்ணிருந்தீங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் ஆண்டவரே. என் மேல மோதின அந்த பிரச்சனைகள் ஆண்டவரே நீங்க உதவினதை கண்டு வெட்கப்பட்டு போயிருக்கும் அப்பா. ஆண்டவரே, நீங்க எனக்கு உதவி செய்கிறத பார்த்து அவங்க திரும்பி போயிருப்பாங்களா ஆண்டவரே. தாவீது சொல்லுகிறார், ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டீங்க? ஏப்பா எனக்கு நீங்க உதவி செய்யல? ஏன் நீங்க எனக்கு உதவி செய்யல? அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, ஆண்டவரே நான் கதறி சொல்லுகிற வார்த்தைகளை ஏன்ப்பா கேட்காம இருக்கிறீங்க? அல்லேலூயா. அது சொல்ல தூரமா இருக்கிறீங்க. இது ஏன் அப்படி சொல்றாரு? கதறி சொல்லுகிற வார்த்தை, இப்ப நான் இங்கிருந்து கத்துறது மிஞ்சி போனா அங்க இருக்கிற அந்த மளிகை கடை வரைக்கும் கேட்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. 90 ஃபீட் ரோட்ல நாங்க கத்துறது கேட்குமா? கேட்காது. அப்ப அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே நான் கதறி சொல்லுகிற வார்த்தைகளை நீங்க கேட்காம யாப்பா தூரத்துல போய் நிக்கிறீங்க? நீங்க தானப்பா சொன்னீங்க என் இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைன்னு என்னை பார்த்து நீங்க சொன்னீங்களே. எத்தனை பேர் கதறி அழுறீங்க? தனிமையா இருக்கும் பொழுது, பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, போராட்டங்கள் இருக்கும் பொழுது, பாடுகள் உபத்திரவங்கள் அதிகரிக்கும் பொழுது, ஆமென், உங்களுக்கு விரோதமான அவமான வார்த்தைகள் உங்களை நெருக்கும் பொழுது, ஆமென், ஏளனமான வார்த்தைகள், ஆமென், நகைப்பான சிரிப்புகள், ஆமென், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாய் வந்து உங்கள் மேல வந்து முட்டும் போது, மோதும் பொழுது, என் பிள்ளைகளே, ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே ஏன்பா தூரமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை வரும் பொழுது, பிரச்சனைகள் நெருக்கும் பொழுது, பாடுகள் நெருக்கும் பொழுது, நம்ம வாயில வருகிற வார்த்தை அது தேவனை குறித்து ஜெபத்தில் விண்ணப்பமாக போகும் பொழுது அந்த விண்ணப்பத்தை அவர் தள்ளாம ஏற்றுக்கொள்ளுவார். கரங்களை தட்டுங்கள். ஹல்லேலூயா.